நூற்றி எட்டு கிலோமீட்டருக்கான சர்வே முடித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டில் பட்ஜெட் போடுவாங்க. அந்த பட்ஜெட்டில் அந்த ஆயிரம் கோடி ஒதுக்கி விடுகிறோம் என்று ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் நிச்சயமாக இந்த ரயில்வே திட்டம் என்னுடைய காலத்தில் உங்களுக்கு கொடுத்தால் ஒழிய என்ன இல்லைன்னா அது அப்படியே நிற்கும். எப்படியாவது அதை உங்களுக்கு அந்த ரயில்வே திட்டத்தை கொண்டு வந்து என்னுடைய பாராளுமன்ற தொகுதியில் எனக்கு நிரந்தரமான ஒரு பெயரை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் இதை செய்து கொண்டிருக்கிறேன். அதுக்கடுத்து இந்த உங்கள் தொகுதிகளுக்காக, இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிகளுக்காக முன்னேற்றத்திற்காக மைய அரசாங்கம் பதினேழு கோடி ரூபாய் கொடுத்தார்கள். ஒரு எம்பிக்கு பணம் கொடுப்பாங்க, ஆண்டுக்கு அஞ்சு கோடினா அஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு கோடி. ஆனால் அதே நேரத்தில் அதில் கொரோனா வந்ததுனால பதினேழு கோடி கொடுத்தாங்க. அந்த பதினேழு கோடி வைத்துக்கொண்டு இந்த என்னுடைய பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட தொகுதிகளில் என்னிடம் வந்து யார் மனு கொடுத்தார்களோ அல்லது நான் பார்த்து அவங்களுக்கு எந்த தொகுதிக்கு எது தேவை என்பதை அறிந்து கொண்டு நான் கொடுத்த நிதி பதினேழு கோடி ரூபாயில் நான் ஒரு கல்வியாளர் என்ற முறையில் அதிகமாக பள்ளிக்கூடங்களுக்கு கட்டி கொடுத்திருக்கேன். உதாரணமாக இன்றைக்கு அரசு பள்ளிகளில் மாணவர்கள் மாணவிகள் உட்கார் உட்கார்வதற்கு இது இல்லை, கிளாஸ் ரூம் இல்லை, வகுப்பறை இல்லை. இன்னும் சொல்ல போனால் பெண்கள் படிக்கிற பள்ளிகளில் கூட மரத்தடியில் உட்காந்து படிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு தோன்றிட்டு, மைய அரசு கொடுக்கிற அந்த நிதியில் நம்ம அதிகமாக கல்விக்கு செலவிட வேண்டும் என்ற அடிப்படையில் நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன் அரசு பள்ளிகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பல ஊர்கள் நீங்கள் கேட்டது சமூக கூடங்கள், அது பல ஊர்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறேன். நியாய விலைக் கடைகள் இல்லாமல் இருந்தது, வா வாடகை இடத்துல இருந்தாங்க, நியாய விலைக் கடைகள் கட்டி கொடுத்திருக்கிறேன். அதுபோல் நீர்த்தேக்க தொட்டிகள், உயர்மட்ட நீர்த்தேக்க தொட்டிகள் கேட்டீர்கள், அதை கொடுத்துருக்கேன். போர்வெல் போட்டு கொடுத்துருக்கேன். அதுபோல் கழிப்பறைகள் பல பள்ளிகளில் கிடையாது, அதெல்லாம் செய்து கொடுத்துருக்கேன். ஆக அந்த பதினேழு கோடி ஒரு பைசா விடாமல் அத்தனையும் இந்த தொகுதி மக்களுக்கு முறையாக செலவு செய்திருக்கிறேன் என்பதை இந்த புத்தகத்தை இந்த புத்தகம் பார்த்தா தெரியும். இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் கொடுத்துருக்கேன், டேட்டா ஆஃபீஸ் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. இது வந்து அரசாங்கம் கொடுத்த பணம். கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வந்தபோது நான் அதுக்கு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். என்ன வாக்குறுதி நீங்களே மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இது வந்து ஒரு ஏழைகள் அதிகமாக வருகிற இந்த பாராளுமன்ற தொகுதி.
அதனால ஒரு ஏழை மக்கள் அதிகமாக நிறைந்த பகுதியில் என்ன செய்யணும்? முதல் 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 உதவி மாதிரி என்ன செய்யணும்? படிக்க வைக்கணும். படிக்க வச்சாலே அந்த நகரமோ கிராமமோ வளர்ந்து விடும். அந்த அடிப்படையில் தான் நான் சொன்னேன், இந்த பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி இரநூறு ஏழை மாணவர்களை மாணவிகளை தேர்ந்தெடுத்து, எவ்வளவு ஆயிரத்தி இரநூறு ஏழை மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக உயர்கல்வி தரப்படும் என்று சொன்னேன். அந்த வகையை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னைக்கு பட்டதாரி ஆக்கி இருக்கிறேன். படித்தவர்களெல்லாம் இன்ஜினியராக படித்தார்கள், அதே போல சட்டம் படித்தார்கள், அதே போல எம்பிஏ படித்தார்கள், அதோடு கூட விவசாய கல்லூரியில் இன்னைக்கு விவசாய பட்டதாரிகளை ஆக்கியிருக்கிறார்கள். அதில் பல பேர் வேலையும் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் நம்பர் சொன்னால் ஸ்கூலு ஏதோ பள்ளிக்கூடத்தை ஏதோ போனவங்க தெரியும் ஒழிய அதனுடைய விலை மதிப்பு என்னன்னு பார்க்கணும். எந்த அளவுக்கு செலவாயிருக்குன்னு தெரியுமா? அந்த ஆயிரத்தி இரநூறு பேரை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு புத்தகத்தை போட்டிருக்க, நூற்றி பதினெட்டு கோடி, நூற்றி பதினெட்டு கோடி. இந்தியாவில் மட்டுமில்லை, எந்த நாட்டிலையும் ஒரு கல்விக்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொந்த நிதியிலிருந்து செஞ்சிருக்க மாட்டான். அது மட்டுமல்ல, இது ஏன் இவர் செய்கிறாரு, இது சார் பாவப்பட்ட ஆளாக இருப்பார் போல இருக்க, எங்கள் வீட்டில் எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். அது இல்லை, எனக்கு ஒரு பகுதி ஏழை மக்களை மேல் உயர்த்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அந்த ஏழை மக்கள் நாளைக்கு படித்து அந்த வீட்டுக்கு பட்டம் பெற்ற பட்டம் பெற்றால் அந்த வீட்டுக்கு மரியாதை, வருமானம் வரும், ஊர் மக்கள் அவரை மதிப்பார்கள். ஆக அது ஏழ்மை ஒழியும் என்ற அடிப்படையில் தான் இவ்வளவு பெரிய செயலை ஒரு கருணை அடிப்படையில் செய்தேன். ஆகவே பணத்தை கணக்கு பார்த்தீங்கன்னா எவன் செய்ய மாட்டேன் பார்த்துக்க.